Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு ரேணுகா கிட்ட எப்படியாவது விஜயை சமாதானப்படுத்துறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு மாமி வேலை பாக்குறாங்க. ஆமாங்க, என்னடா சொல்ற, மல்லி அவ தலையிலே மண்ணு வாரி போட்டுக்கிறாளா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி வந்து அவங்க தலையிலே மண்ணுனா சாதா மண் இல்லைங்க, களிமண், நல்லா கரைஞ்ச களிமண்ணை தூக்கி அவங்க தலையிலேயே அவங்க பக்கெட்டோட கவுத்துக்க போறாங்க. அப்படி என்ன நடக்குது, அப்படி என்ன விஷயத்த மல்லி பண்ணிட்டாங்க, நான் ஏன் இவ்வளவு கோவமா அவங்களை திட்டுறேன் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? ஸோ வாங்க வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா வந்து ம விஜய் திட்டின கோவத்துல மூஞ்ச தூக்கிட்டு வச்சுட்டு சாப்பிடாம கொல்லாம போயிட்டு ஒரு ஓரம் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம மல்லி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரேணுகா கிட்ட போயிட்டு சமாதான பேச்சு பேசுறாங்க. ஆமாங்க, என்ன சமாதானம்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நல்லவர், உங்க மேல பாசம் வச்சிருக்காரு, உயிரே வச்சிட்டு இருக்காரு, உங்களுக்காக தானே ஜூஸ் கொண்டு வந்தாரு, நீங்க தான் வேகமா டோரை திறந்து கையை நசுக்கிட்டீங்க, ரத்தம் வந்துருச்சு, அந்த கோவத்துல தான் அவர் இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே என்ன பொய் சொல்றியா, பாசமும் இல்லை ஒன்னும் இல்லை, எல்லாம் வேஷம், சுத்த நடிப்பு, எல்லாம் பொய், பிராடு, பித்தலாட்டுத்தனம், அவனை நம்பாத, விஜய் எல்லாம் சரியான போர்ஜரி, ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ரேணுகா மல்லி கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டோம்னா மல்லி என்னடா இவ மென்டல்னு பார்த்தா இவ்வளவு புத்திசாலியா இருக்கா, நம்ம தான் மென்டலோ அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்துக்குள்ள போறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த விஷயம் நடக்குது. என்ன கேக்குறீங்களா, நம்ம விஜய்க்கு வந்து மல்லி வந்துட்டு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஏன் சாப்பிடாம எப்படியே வச்சிருக்கீங்க, ஏன் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, நான் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடலாம் உனக்கு என்ன, என் மேல நான் அவ்வளோ அக்கறை, நான் சாப்பிட்டா சாப்பிடலாம் உனக்கு என்ன பிரச்சனையா சொல்லு, நீ கிளம்பு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே மல்லி கோவத்துல அங்கிருந்து வெளியே வர்றப்போ நம்ம பெரியம்மா டக்குன்னு வந்து பிடிக்கிறாங்க. என்னடா பிடிச்சாங்க பாயிண்ட்னு கேக்குறீங்களா? ஏன்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? ஆனா அந்த உலகத்திலே தெளிவா இருக்கிற ஒரு முட்டாள் உன்னை தவிர யாரும் இருக்க மாட்டாங்க மல்லி, அதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கோ. ஏன் இவ்வளவு அடி முட்டாளா அரை மென்டலா பைத்தியமா இருக்க? அவங்க ரெண்டு பேரும் நல்லா தெளிவா சந்தோஷமா தான் இருக்காங்க, நீ தான் உன் வாழ்க்கையை இழக்கிறதுக்காக போயிட்டு இருக்க. நீ மாப்பிள்ளை தம்பி கூட அனிமூன் போய் குழந்தை குட்டி பெற்றுட்டு நிம்மதியா அடுத்த லெவல் போவோன்னு பார்த்தா இப்படி ஆயா வேலை பார்த்துட்டு இப்படி போறீ, இது சரியில்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா கரிச்சி கரிச்சி கொட்டிட்டு இருக்காங்க நம்ம மல்லியை. இப்படி கட்டிட்டு கரிச்சு கரிச்சு கொட்டிட்டு இருக்க இந்த டைம்ல தான் நான் மல்லி நான் என்ன அப்படி பண்ணிட்டேன்னு சொல்ல, உன்ன மாதிரி ஒரு முட்டாள் நான் பார்த்தது இல்லை மல்லி, என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத, நீ ஒரு அடி முட்டாள் கேவலமான அப்படின்னு திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம மல்லி ஆண்டவா இறைவா இயேசுதேவா மாரியத்தா முருகம்மா கோயிலு அப்படின்னு மாதிரி நிறைய டைலாக் விட்டு, என்னை ஏன் அவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் எந்த ஜென்மத்தில் எந்த பரம பிதாவை எந்த பாவம் செஞ்சு எனக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை கொடுக்குற அல்லையா அப்படின்ற மாதிரி டைலாக் எல்லாம் கூட இதெல்லாம் கேட்டோடனே எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகுதுங்க. ஆமாங்க, எங்க ஊர் மூணு இது மாரியம்மா கோயிலில் கூழ் ஊத்துவாங்க பார்த்தீங்களா, அப்போ வேப்பில அடிச்சு நான் போய் சுத்துவாங்க. அந்த மாதிரி மல்லியை சுத்தி சுத்தி நாலு அடிச்சா ரேணுகாவுக்கு பிடிச்ச பைத்தியம் தெரியுதோ இல்லையோ, நமக்கு பள்ளிக்கு பிடிச்ச பைத்தியம் தெரிஞ்சு விஜய் கூட அடுத்த வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்பு போவாங்க. ஸோ மல்லி சீரியல் இதுக்கப்புறம் வேற என்ன சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோலாம் அப்லோட் பண்றேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. ஆமா, என்னடா சொல்ற, இதுல என்ன இருக்கு, மொக்க வீடியோ ஷேர் பண்ணுவான்னு கேக்குறீங்களா?
ஷேர் பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. ஸோ மல்லி சீரியல் இப்படி தான் நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் நம்ம கதிரேசனோட அடுத்த என்ட்ரி வரப்போகுது. அவர் என்ன என்ட்ரி கொடுக்க போறாரு, என்னென்ன பிரச்சனைகளை இனி விஜய் சந்திக்க போறாரு, ரேணுகா இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க, அவங்களோட பித்தலாட்டத்தனங்கள் வெளியே வருமா, இல்லை உண்மையிலேயே அவங்க ரேணுகா தானே அப்படின்ற குழப்பத்தில் நீங்க இருக்கீங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ மல்லி சீரியலில் இப்போதைக்கு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு ஏழரை ஓகேங்களா கட்டம் கட்டி சும்மா சுற்றி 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 அடிக்குது. ஸோ இதனால் இதுக்கு வரும் மல்லி சீரியல் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much. Tata, see you, bye.